MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது பூமியை சுற்றப் போகும் குட்டி நிலவு மகாபாரத அர்ஜுனனுக்கும் இருக்குது தொடர்பு. அது குறித்த சுவாரஸ்ய அறிவியல் பதிவு பார்க்கலாம். பெங்களூரு பூமியை ஐம்பத்தி மூன்று நாட்கள் மட்டும் சுற்றி வர குட்டி நிலவை வெறும் கண்களில் பார்க்க முடியாது என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. பூமியின் துணைக்கோளாக நிலவு மட்டுமே உள்ளது. ஒரு சில சிறு கோள்கள் அவ்வப்போது பூமியை சுற்றி வருவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு P T S என்று அழைக்கப்படும் குட்டி நிலவு பூமியை சுற்றி வர உள்ளது. இது வெறும் பத்து மீட்டர் விட்டம் கொண்டது. விட்டம் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கொண்ட இது வழக்கமான நிலவை விட மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மடங்கு சிறியது. எனவே வெறும் கண்ணால் காண முடியாது என இஸ்ரோவின் விண்வெளி பொருள்கள் கண்காணிப்பு குழு தலைவர் டாக்டர் அனில்குமார் உறுதிப்படுத்தியுள்ளார். குட்டி நிலவு குறித்து அனில்குமார் கூறியதாவது: பூமியின் தற்காலிக குட்டி நிலவு ஐம்பத்தி மூன்று நாட்களுக்கு நமது கிரகத்தை சுற்றி வரும் பூமியின் நீள்வட்ட விசையில் இருந்து பிரிந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய குடும்பத்தின் பரந்த பகுதிக்கு திரும்பும். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் இதன் பூமியை சுற்றும் பயணம் தொடங்குகிறது. அமெரிக்க வானியல் சங்கத்தின் ஆராய்ச்சி குறிப்புகளில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு P T S இன் சுற்றுப்பாதை பண்புகள் அர்ஜுனா சிறுகோள் தொகுப்பில் இருந்து வரும் சிறு கோள்களின் பண்புகளை ஒத்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனா என்பது சூரிய குடும்பத்தில் உள்ள சிறு கோள்களின் ஒரு தனித்துவமான குழு. இந்த சிறுகோள் குழுவில் பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சூட்டப்பட்டது. ஆஸ்திரேலியாவின் சைடிங் ஸ்பிரிங் ஆய்வகத்தில் வானியலாளர் ராபர்ட் எச் மெக்னாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வி ஜி என்ற சிறுகோளை கண்டுபிடித்தார். மகாபாரதத்தால் ஈர்க்கப்பட்ட அவர்தான் சிறுகோள்களின் கூட்டத்துக்கு அர்ஜுனா என்று பெயர் சூட்டியவர். அர்ஜுனன் தனது துணிச்சலுக்கும் இணையற்ற வில்வித்தை திறமை திறமைக்கும் ஞானத்திற்கும் பெயர் பெற்றவர். அர்ஜுனனின் வேகமான அம்புகளைப் போல சூரிய குடும்பத்தின் வழியாக சிறு கோள் வேகமாக செல்வதையும் அதன் கணிக்க முடியாத தன்மையையும் இந்த பெயர் பிரதிபலிக்கிறது. பூமியை சுற்றி குட்டி நிலவு தோன்றுவது இது முதல் முறை அல்ல என்றார் விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இதற்கு முன்பு தொன்னூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் இதே போன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன என்றும் அவர்கள் தெரிவித்தனர். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.